2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கச்சத்தீவை தாரை வார்த்த விவகாரத்தில் திமுகவை வெளுத்து வாங்கியிருந்தார் கவர்னர் ரவி. அவரது பேச்சுக்கு கண்டனம் தெரிவிப்பது போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan பேசியிருந்தார். திருமாவளவனுக்கு பதிலடி கொடுத்த பாஜக மாநில பொருளாளர் SR Sekar, உங்களுக்கு லோக்கல் பிரச்சனையே தலைக்கு மேல் இருக்கும்போது இன்டர்நேஷனல் பிரச்சனைக்கு அட்வைஸா என்று சாடியுள்ளார். SR Sekar வெளியிட்ட அறிக்கை. கச்சத்தீவை மீட்டுத்தர வேண்டிய இடத்தில் மத்திய அரசு உள்ளது என்கிறார் Thirumavalavan. தனக்கு தேவையான நேரத்தில் ஒன்றிய அரசு என்றும் தேவையான நேரத்தில் மத்திய அரசு என்றும் அழைப்பதில் Thirumavalavan வல்லவர்தான். அவர் கூறிய கருத்தில் நானும் உடன்படுகிறேன். ஆனால் அதற்கு முன்னர் எந்த அரசின் கேலி கூத்துகளால் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்ற உண்மையை அழுத்தம் திருத்தமாக Thirumavalavan கூற வேண்டும். எந்த கள்ள கூட்டணி தமிழர் நலனை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கச்சத்தீவை தாரை வார்த்தது என்பதை பகிரங்கமாக சொல்லி மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். கச்சத்தீவு விவகாரத்தில் மாநில அரசு மீது தவறு என்று கவர்னர் நாடகமாடுவதாக கூறுகிறார் Thirumavalavan. அவரும் ஒரு வழக்கறிஞர் என்பதால் பெருவாரி வழக்கை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வெறும் 9 சதுர மைல் கொண்ட பெருவாரி கிராமத்தை கிழக்கு பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்க நேரு முடிவு செய்தபோது அதே காங்கிரஸ் கட்சி சார்ந்த மேற்கு வங்க முதல்வர் பிதன் சந்திரா ராய் எத்தகைய சட்ட போராட்டத்தை நடத்தினார் என்பது திருமாவுக்கு தெரியாதா? ஒரு அங்குல நிலத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றாலும் பாராளுமன்றத்தின் 2 சபைகளிலும் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் மூலமாக மட்டுமே முடியும். அரசமைப்பின் அடிப்படை சட்டம் கூட தெரியாத கருணாநிதி ஒரு உப்பு சப்பில்லாத சட்டசபை தீர்மானத்தை மட்டும் நிறைவேற்றினார் என்பதை பேச திருமாவளவனுக்கு திராணி இருக்கிறதா? யாருடைய காலை பிடித்து தொங்க சுப்ரீம் கோர்ட்டில் போராடாமல் சட்டசபை தீர்மானத்தோடு கருணாநிதி நின்று விட்டார் என்பதை Thirumavalavan விளக்குவாரா? முதலில் விசிக கொடியை கூட கட்ட விடாமல் யார் தடுக்கிறார்கள் என்ற லோக்கல் பிரச்சனையை Thirumavalavan பேசட்டும், பிறகு இன்டர்நேஷனல் விஷயங்களில் கவர்னருக்கு அட்வைஸ் கொடுக்கலாம் என்று SR Sekar சாடியுள்ளார்.